ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திணை அரிசியை வச்சு எப்படி ஸ்வீட் பொங்கல் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 3/4 கப்பு திணை அரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்பு, முந்திரி, ஒரு வெல்லம், ஏலக்காய் பவுட்ரு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் திணை அரிசியை கழுவி வச்சாச்சு. அதிலே இப்போ நம்ம பாசிப்பருப்பையும் சேர்த்துக்குவோம். எடுத்து வச்ச நம்ம இந்த கப்லேயே 3 கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். 3 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ 3 விசில் வரட்டும். வெல்லத்தை இப்போ நம்ம பாகா காய்ச்சி எடுத்துக்குவோம். மண் இருக்கனால 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு பாகா காய்ச்சுவோம். 4 விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்களா எப்படி வெந்திருக்குன்னு பருப்பும் திணை அரிசியும். இதில் இப்போ ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தூளாக சேர்த்துக்கோங்க எப்போவுமே. தேங்காய் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதில் அடியில் மண் இருக்கனால ஒரு சல்லடை வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணுன்ற அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம இப்போ அடுப்பில் வச்சு இதை கொஞ்சம் கொதிக்க விடலாம். இப்போ நம்ம நெய்யில் முந்திரி பருப்பு சேர்த்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக முந்திரியை வறுத்துக்கோங்க. இப்போ பொங்கலில் நம்ம இதை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், திணை அரிசி ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.